சகோதரர் ஜான் ஜெபராஜுடைய சபையை ஓபன் பண்ணுங்க, நடத்துங்க அப்படின்னு சொல்லி நான் ஒரு வீடியோ வெளியிட்டு இருந்தேன். அவங்க கிட்ட உண்மையிலே தப்பு இல்லைன்னு சொன்னா அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வீடியோ வெளியிடலாமே அப்படின்னு கேட்டிருந்தேன். இப்ப சில பேர் கேட்டாங்க, அந்த சபையை ஓபன் பண்ண சொல்லுவது சரியா பிரதர்? கர்த்தரே அதை அடைத்திருக்கிறார், அதை வந்து நீங்க ஓபன் பண்ண சொல்லலாமா? இது வந்து அவருக்கு நீங்க சப்போர்ட் பண்ற மாதிரி தெரியுதே என்று என் மீது அக்கறை இருக்கிறவர்கள் அதை ஒரு கேள்வியாக வைத்திருந்தார்கள். நீங்க என்ன நோக்கத்துல அதை சொல்லுகிறீர்கள் அப்படின்னு ஒரு கேள்வியா வச்சிருந்தாங்க. ஓகே, இதற்கு நான் பதில் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். என்னுடைய பழைய வீடியோக்கள் இதையெல்லாம் நீங்க பார்த்திருந்தீங்க அப்படின்னு சொன்னா பார்த்தவர்களுக்கு நன்றாக தெரியும். எந்த உபதேச தவறான சபையா இருந்தாலும் சரி, அங்க ஒரு நிமிஷம் கூட இருக்காதீங்க, தெரிச்சு ஓடிருங்க அப்படின்னு தான் நான் வீடியோ போடுகிறேன். சபை கூடுகை அப்படிங்கிறது ஒரு விளையாட்டான காரியம் அல்ல.
ஜான் ஜெபராஜ் மேல சொல்லப்படும் குற்றச்சாட்டுகளுக்கு அவரும் அவருடைய மனைவியும் சேர்ந்து வந்து இதில் மக்களுக்கு விளக்க வேண்டும், மன்னிப்பு கேட்க வேண்டும் அப்படின்னு திருப்பூர் சாலமன் சொல்றார். அதே சமயத்தில் அவர் என்ன சொல்றாருன்னா, சத்தியம் இல்லாத சபைக்கு நான் யாருமே போங்கன்னு சொல்ல மாட்டேன், அந்த சபையில சத்தியம் இல்லைன்னா யாரும் போகாதீங்க அப்படின்னு திருப்பூர் சாலமன் சொல்றார். சத்தியம் என்றால் என்ன? சத்தியம் என்ன? பரலோகத்துக்கு வழி வழிகாட்டுறதா சத்தியம். பைபிள் சொல்ற சத்தியம் இல்லாத பரலோகத்துக்கு வழிகாட்டுறதா சத்தியம். இங்க இல்லாத பரலோகத்துக்கு வழிகாட்டின்னு இருக்காங்க திருப்பூர் சாலமன் போன்றவர்கள். சத்தியம் என்றால் என்ன? சத்தியம் என்றால் நம்முடைய சரீரம் சரீரம் தான் சத்தியம். நம்முடைய சரீர செயல்பாடுகள் செயல்பாடுகளை தான் அங்கே சத்தியமாக சத்தியமாக பைபிளில் எழுதி வைக்கப்பட்டுள்ளது. வேற ஒண்ணும் கிடையாது. எது வேணும்? என்ன வேணும் நமக்கு? நமக்கு வேற என்ன வேணும்? நம்ம சரீரத்தை சக்தி வேணும். இந்த சக்தியை எப்படி பெறுவது அப்படின்றது தான் இந்த சத்தியம் சொல்லுது, பைபிள் சத்தியம். அதெல்லாம் இவருக்கு தெரியாது. யாரு? திருப்பூர் சாலமன். சண்டேல மக்களை வந்து கூட்டி சிறு பிள்ளைகளிலிருந்து வசனம் சொல்ல வச்சு அவரோட அவர்களுடைய ஆரோக்கியத்தை கெடுக்கிற வேலை தான் இங்க திருப்பூர் சாலமன் செய்து கொண்டிருக்கிறார். இது ஒரு நல்ல வேலை, இதைத்தான் பைபிள் சொல்லுது அப்படின்னு நினைச்சு நினைச்சுட்டு இருக்காரு இந்த திருப்பூர் சாலமன். இந்த மனித வாழ்க்கைக்கு எதிராக செயல்படுகிறவர் இந்த திருப்பூர் சாலமன். மனுஷனை நிம்மதியா தூங்க விடுறது கிடையாது. சண்டே ஒரு நாள் எதுக்கு அரசாங்கத்தில் லீவ் விடுறாங்க? எதுக்கு லீவ் விடுறாங்க? எல்லா எல்லா அலுவலகங்களிலையும் எதுக்கு லீவ் விடுறாங்க? தனியார் தனியார் நிறுவனங்கள், அரசு துறைகள் எல்லாம் எதுக்கு லீவ் விடுறாங்க சண்டேனா? ஆறு நாள் உழைத்த இந்த உடலுக்கு ஏழாவது நாள் ஓய்வு கொடுக்க வேண்டும். பைபிளின் அடிப்படையில் அங்க லீவ் விடப்படுது. ஆனா இங்க என்ன இந்த மாதிரி திருப்பூர் சாலமன் போன ஆட்கள் என்ன நினைச்சுக்கிறாங்க? இது வந்து இயேசு கிறிஸ்து ஆராதிக்கிற, துதிக்கிற, இயேசு கிறிஸ்துக்கு கை தட்டுற, இயேசு கிறிஸ்துக்காக பாட்டு பாடுற, இயேசு கிறிஸ்துக்கு காணிக்கை கொடுக்கிற ஒரு நாள் அப்படின்னு இந்த ஞாயிற்றுக்கிழமை இவங்க சொல்றது சொல்றது அது அதை இதை மாதிரி கையாளுறது. இவங்க மக்களை கூட்டி ஓய்வு நாளில் மக்களை ஓய்வு எடுக்க விடாத, தூக்கத்தை கெடுத்து, அவருடைய ஆரோக்கியத்தை கெடுத்து, அவருடைய சக்தியை குறைத்து, இப்படியெல்லாம் தான் இந்த திருப்பூர் சாலமன் போன்றவர்கள் செய்து கொண்டு இருக்கிறாங்க.
இதெல்லாம் வந்து வேதத்துக்கு விரோதமானது, வேதத்துக்கு விரோதமானது, நம்முடைய சரீர சக்திக்கு ஒத்து வராதது. இதனால நம்முடைய சரீர ஆரோக்கியம் கெட்டு போகுது. இந்த திருப்பூர் சாலமன் போல போன்ற ஆட்களால் தான் இன்னைக்கு மருத்துவமனைகள் நிரம்பி வழியுது. பரலோகம் போகிறதுக்கு அங்கே வழி சொல்கிறாங்க ஹாஸ்பிட்டலில் டாக்டரு. ஒவ்வொரு உறுப்பும் இங்கே செயல் எழுந்து போகுது. கிட்னி ஃபெயிலியர் ஆகி போகுது, ஹார்ட் ஃபெயிலியர் ஆகி போகுது, கண் பார்வை குறைஞ்சி போகுது, கண்ணு தெரியாத போயிடுது, அது கண் கண் ஆப்ரேஷன் பண்ண வேண்டியதாக இருக்குது. இப்படியெல்லாம் போயிடுது. ஒவ்வொரு நாட்களும் மக்களுக்கு சரீரத்தில் ஏற்படக்கூடிய பற்றாக்குறையால் சக்தி பற்றாக்குறை, ஹெல்த் ஹெல்த் ஹெல்த்து ஹெல்த் இல்லை, ஸ்ட்ரென்த் இல்லை, இப்படியெல்லாம் இதெல்லாம் பற்றாக்குறையாக போகுது. இந்த பற்றாக்குறையை பற்றி இவங்களுக்கு கவலை கிடையாது, பைபிளை பற்றி தான் கவலை. பைபிள் வந்து எப்படி சொல்லுது, அப்படி சொல்லுது, பரலோகம் நரகம் சொல்லுது அப்படின்னு இவங்க சொல்லின்னு இருக்கிறது. சரீரத்தினுடைய சக்தி என்ன, அவ்வளோ அளவு என்ன, என்ன கண்டிஷனில் இருக்குது சரீரம், நம்முடைய ஒவ்வொரு சரீரமும் தேவையான இந்த சரீரத்தில் தேவையான அளவு ரத்தம் இருக்குதா, சரீரத்தில் ஆங்காங்கே காற்று பைகள் நிறைந்து இருக்குதா, கொழுப்பு சத்து குறையாது இருக்குதா, இதெல்லாம் இவங்க கணக்கு போகிறது கிடையாது. எது எப்படியோ தூங்கி எழுந்து போய் அங்கே தள்ளாடிக்கினே போய் இவர் சொல்ற பைபிள் இருந்து இவர் கொடுக்குற உதவாத விஷயத்தை கேட்கறது தான் சத்தியன்னு வச்சுக்கிறாரு. நம்முடைய சக்தியை இழந்து கொண்டிருக்கிறோம் இந்த உதவாத சத்தியங்களால். மக்கள் உணர வேண்டும், சிந்திக்க வேண்டும். ஏன் இந்த காலத்தில் இப்படிப்பட்ட வீடியோக்கள் எல்லாம் நம்ம பேச வேண்டியது கட்டாயமா இருக்குது? இது கடைசி காலம், இந்த அறிவீனத்தின் கடைசி காலம், முட்டாள்களின் முட்டாள்கள் அதிகரித்துக் கொண்டிருக்கிற ஒரு காலகட்டம். பைபிளில் ஒரு பயனுள்ள விஷயத்தை சொல்லாத ஒரு காலகட்டம் நட நீடித்துக் கொண்டே செல்கிறது. இதுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கத்தான் Bible Secrets Tamil channel வேலை செஞ்சுன்னு இருக்குது. நம்முடைய வாழ்க்கையை காப்பாற்ற வேண்டும், நம்முடைய சந்ததியினுடைய எதிர்காலத்தை நாம் காக்க வேண்டும். இதுக்காக தான் நான் இந்த பைபிள் சீக்ரெட்ஸ் தமிழில் சேனலில் ஒவ்வொரு வீடியோஸிலும் நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான விஷயத்தை சொல்லின்னு இருக்கேன். நாம் இதிலிருந்து எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், எச்சரிப்படைய வேண்டும். இது போன்ற நயவஞ்சகர்களிடமிருந்து நம்மை காத்து கொள்ள வேண்டும். நம்முடைய காசு வேற விதத்தில் நம்ம கஷ்டப்பட்டு க சம்பாதிக்கிற காசு கடவுள் பேரில் காணிக்கின்ற பேரில் இவர்கள் சொகுசு வாழ்க்கை வாழ இங்கே பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் கட்டிடங்களை கட்ட கட்டு கட்டிட சபையில் கட்டுவோம், அதில் ஸ்பீக்கரு, ஆப்பிள் ஃபேரு, அதுக்கு அதில் வேலை செய்யறதுக்கு சம்பளம் கொடுக்கறதுக்காக தான் இவங்க பயன்படுத்துகிறாங்க. நாம் கஷ்டப்பட்டு ஒரு கல்யாணத்துக்கு ப அந்த சர்ச்சில் பண்ணுறதுக்காக காலமெல்லாம் நம்முடைய காசு அங்கே எழுதுன்னு இருக்கிறோம். இந்த வேலை தான் இங்கே நடந்துன்னு இருக்குது. மனிதனுக்கு தேவையான பிரயோஜனமான வேலை, சந்ததிக்கும் தலைமுறைக்கும் ஒரு பயனுள்ள வேலை இங்கே நடக்கலை. நம்முடைய சந்தோஷ சமாதானம் நீடிக்க, நம்முடைய சரீரத்தில் சக்தியை சேர்க்க இங்கே வேலை நடக்கலை. சோர்வு, தள்ளாடுறோம். ஒரு ஒரு அழ அருமையான ஒரு கௌரவமான நம்ம வாழ்க்கை வாழ்க்கை இங்கே வாழ முடியல. மற்றவர்களுக்கு உதாரணமான, கிறிஸ்துவ அல்லாதவர்களுக்கு ஒரு உதாரணமான வாழ்க்கை நம்ம இங்கே வாழ முடியல. அவங்களுக்கு வர பிரச்சனையே நமக்கு வருது. ஏன் இந்த பைபிள் ஒரு பயனுள்ள நடைமுறை வாழ்க்கைக்கு ஒத்து வர விஷயத்தை இவங்க சொல்றதே கிடையாது.
வாய் தந்தா ஜபம், வாய் தந்தா பாட்டு, பரலோக நரகம், அபிஷேகம், அந்நிய பாஷை, இதைத்தான் மணிக்கணக்கில் பேசுறாங்க. இதற்கான உண்டான வேலையில தான் இங்கே ஈடுபடுறாங்க. ஒரு மனுஷன் இன்னைக்கு ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கை வாழணும், அடுத்தவங்களுக்கு தொல்லை கொடுக்காத வாழ்க்கை, குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு தொல்லை கொடுக்காத வாழ்க்கை, ஹாஸ்பிட்டலில் போய் படுத்துன்னு அவங்க பின்னால் நாலு பேர் ஓடாத ஒரு வாழ்க்கை நாம் வாழணும். இதற்குண்டான முயற்சிகள் இங்கே நடக்கிறது கிடையாது. பணத்தை வாங்கி கடனை வாங்கி ஹாஸ்பிட்டலில் போய் செலவு பண்ணுறோம். அது வராது இருக்கிறதுக்கு என்ன வழி? இந்த வீண் செலவுகள் வராது இருக்கிறதுக்கு என்ன வழி? வழி என்ன வழி? என்ன வழி? அதான் ஒரே வழி. இந்த கட்டிட சபையில நாம் காலை வச்சோன்னா நம்முடைய கஷ்டங்கள் தீராது. இந்த கட்டிட சபையில நம்ம காலை வச்சோம்னா நம்முடைய வியாதி நம்மளை விட்டு போகாது. இந்த கட்டிட சபையில நம்ம காலை வச்சோம்னா நம்முடைய சந்தோஷம் கெட்டுவிடும். திருப்பூர் சாலமன் ஒரு பெரிய பைபிள் இருக்கிற விஷயத்தை, உண்மையான விஷயத்தை, பயனுள்ள விஷயத்தை ஒன்று கூட சொல்றது கிடையாது. இதை பாருங்க, அந்த அவர் சர்ச்சில் வந்து ஒரு ஒரு கூட்டம் நடத்துறாரு பாருங்க, ஒரு விளையாட்டு நடத்துறாரு. சின்ன பிள்ளைங்க பெரியவர்களை வச்சு அவங்க நொண்டி நொண்டி ஓடுறாரு பாருங்க, ஒருத்தர் குச்சி குச்சி ஓடுறாரு பாருங்க. அவருடைய வயசு என்ன, வயசு என்ன, அவருடைய ஹெல்த் எப்படி, கண்டிஷன் எப்படி இருக்குது பாருங்க. இந்த மாதிரி எதை பற்றியும் அவங்களுக்கு கவலை கிடையாது. அவங்க நினைக்கிறது முட்டாள்தனமான ஒரு வழியில நாமளையும் அழைச்சிட்டு போகிறது அவங்களுக்கு ஒரே நோக்கம். அவங்கள அந்த சபையார தூங்க விடுறது கிடையாது. சபை என்றதை ஒரு சபையை கட்டிட கட்டிட சபையை கட்டின்னு அங்கே மக்களை வர வச்சு அவங்களுடைய ஆரோக்கியத்தை கெடுக்கிறது தான் இந்த திருப்பூர் சாலமன் போன்றவர்களுடைய வேலை. நண்பர்களே, இந்த வேதம் வந்து வந்து நம்முடைய சரீரத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்குது, நம்முடைய சரீரத்துடைய சரீரத்தினுடைய சக்திக்கு முக்கியத்துவம் கொடுக்குது. பைபிள் சத்தியம், அதற்காக உருவாக்கப்பட்டது, எழுதப்பட்டது தான் இந்த பைபிள். எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.